SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, எப்பவும் சொல்கிறத விட வித்தியாசமான இரண்டு மாடுகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த ரெண்டு மாடுகளும் விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்னென்ன டீட்டெயிலாம் இந்த மாட்டுக்கு சொல்ல போகிறோம், இது எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, தற்போதைக்கு இந்த மாடு வந்து கை கறவை மாடாக விற்பனைக்கு வந்துருங்க. அதாவது மாட்டுக்கு சினையும் இருக்குது, பாலும் இருக்குது, இந்த ரெண்டுமே இருக்குது. இந்த மாட்டை பொறுத்தளவில் மாடு வந்து 5 மாதம் மூன்றாம் நீத்துக்கு சினையாக இருக்குது. தற்போதைக்கு ரெண்டாம் நீத்துக்கு கறந்துட்டுருக்கு. ஸோ இந்த கறவை திறன் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு நாளைக்கு 7 லிட்டர் வரைக்கும் கறவை இருக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. இந்த கறவை திறனை நீங்கள் கறந்து பார்த்து மாட்டை ஓட்டிக்கலாம் அப்படின்றாரு. இன்னும் ஒரு 2 மாதம் வரைக்கும் நீங்கள் கறவை எடுத்துக்கலாம். மேக்ஸிமம் ஒரு 7 மாதத்தில் கறவை நிப்பாட்டுறது தான் சிறந்ததாக இருக்கும். இன்னும் ஒரு 2 மாதம் வரைக்கும் கறவை எடுத்துக்கோங்க, அதுக்கப்புறம் கறவை நிப்பாட்டிக்கோங்க. தற்போதைய சூழ்நிலை ஒரு நாளைக்கு 7 லிட்டர் கறவை இருக்கிறதா சொல்கிறாருங்க. ரொம்ப ஒரு ரீசனபிள் ப்ரைஸில் இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. மூன்றாணியத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடு, ரெண்டாணியத்துக்கு கறக்கக்கூடிய மாடு. மாட்டோட குணத்தையும் நீங்கள் வீடியோ பார்க்கலாம், எந்த அளவுக்கு மாடு சாதுவாக பொறுமையாக இருக்குது அப்படின்றத. ரொம்ப ரொம்ப பொறுமையான குணம் கொண்ட மாடு. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தனி தீவனம் இப்படி எல்லாமே நல்லா எடுத்துக்குது அப்படின்றாங்க. சுழி தவறு எதுவும் இல்லாமல் சுழியும் சுத்தமாக இருக்குது. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் அயோத்தியாப்பட்டினம் அடுத்த கூட்டாத்துப்பட்டி அப்படின்ற கிராமத்தில் நண்பர் ஹரி அவர்கள்கிட்டேருந்து தான் விற்பனைக்கு வந்திருக்கு. நிறைய நண்பர்கள் கை கறவை மாடாவே கேட்குறாங்க. அவங்களுக்கு இந்த மாடு ரொம்பவும் பொருத்தமாக இருக்கும். இந்த மாட்டுக்கான சினைத்தன்மையை நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு மாட்டை எடுத்துக்கலாங்க. மாடு எத்தனை மாதம் சினையாக இருக்குது அப்படின்றது உங்கள் தரப்புலேருந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு மாட்டை ஓட்டிக்கலாம். இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு பார்த்தோம்னா ரொம்ப சொற்பமான விலை தான், 36,000 ரூபா மட்டும் சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாடு வந்து கறவைக்கு கால் அணைக்காமல் கறவை கறப்பாங்க. 7 லிட்டர் பால் வர்றதையும் சொல்லியிருக்காரு. நம்ம வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். அடுத்த மாட்டோட டீட்டெயிலையும் பார்க்கலாம். ஸோ ரெண்டாவது மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு பார்க்கும்போது இது ஒரு கன்று மாடுங்க. இந்த மாடு கண்ணு இப்போதைக்கு வரைக்கும் ஒரு 2.5 மாதம் ஆகிறதா தெரிவிக்கிறாரு. அதாவது சுமார் ஒரு 75 நாட்கள் ஆகிறதா சொல்கிறாருங்க. தற்போதைய சூழலில் மாட்டுக்கான கறவை அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு நாளைக்கு 10 லிட்டர் வரையிலும் கறவை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. மாடு அழகான ஒரு காலக்கன்று இருக்கு. நல்ல ஒரு பிள்ளை கலரில் ஒரு அழகான காலக்கன்று இருக்கு. 10 லிட்டர் கறவை திறன் கேரண்டியோட மாட்டை கொடுக்கலாம் அப்படின்றாங்க. இந்த மாடும் மூன்றாணையத்துக்கு தற்போதைய சூழலில் கறந்துட்டுருக்கு அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். இதுவும் ஒரு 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 நல்ல ஒரு பால் மாடாகவே பார்த்துக்கலாங்க. இந்த மாட்டை பொறுத்த அளவில் இன்னும் ஒரு மாதமோ 1.5 மாதத்துலேயே மாடு வந்து சினைக்கு வந்துடும். அதுக்கப்புறம் மாட்டை நல்லா பக்குவப்படுத்தி சினையில் இருக்கும்போதே கூட நம்ம சேல்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ வீட்டு தேவைக்கு பால் பார்க்குறீங்க, பால் வேணும் அப்படின்னாலும் மிக குறைந்தபட்ச விலையில் மாடு பார்க்குறீங்க அப்படின்னாலும் இந்த மாடு உங்களுக்கு ரொம்பவும் பொருத்தமாக இருக்கும் அப்படின்னா மாதிரி நான் நினைக்கிறேங்க. மடி அமைப்பெல்லாம் பார்த்தோம்னா நல்லா அருமையாக இருக்குது. இந்த மாடு இளங்கறவையில் ஒரு நாளைக்கு 18 லிட்டர் குறைவில்லாத கறந்ததாக சொல்கிறாருங்க. இப்போதைக்கு மேப்பு குறைவாக இருக்கிறதுனால ஒரு நாளைக்கு 10 லிட்டர் வரைக்கும் கறவை கொடுக்குறதா சொல்கிறாரு. நீங்கள் நல்ல தீவன முறையெல்லாம் சரியாக கொடுத்தீங்க அப்படின்னா மாடு இன்னும் கூட கறவை ஏற்றிக்கலாம் அப்படின்ற மாதிரி தெரிவிக்கிறாரு. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நாம் பார்க்கும்போது ரூபாய் 36,500 ரூவா கேட்குறாங்க. அந்த விலையுமே அனுசரிச்சே கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காரு. நாடு காம்புக்கான காம்பு இடைவெளி நல்லா இருக்குது. மாட்டுக்கு மடி கூச்சம் கிடையாது. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா இருக்குது. சுமார் ஒரு 70-72,500 ரூபா விலையில வந்து ரெண்டு மாடுகள் தாராளமாக எடுத்துடலாங்க. ஸோ அந்த விலையுமே அனுசரிச்சே கொடுக்கலாம் அப்படின்றாரு நண்பர் ஹரி அவர்களோட கான்டாக்ட் நம்பர் தான் வீடியோவில் கொடுத்துருக்கேன். அவர் கால் பண்ணி பேசி விற்பனை விலையை அனுசரித்து ரெண்டு மாடுகளையுமே நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். நன்றி.